அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹேரிஷ் முகுந்தன். நான் எஸ்எம்கே உளுத்திரவனை படிக்கிறேன். ஆஹ் இன்னைக்கு நான் ஆஹ் ஒரு ஒரு சிறுகதை நூல் தான் இப்படியும் மனிதர்கள் அப்படின்ற ஒரு புத்தகத்துல உள்ள ஒரு சிறுகதை, எனக்கு பிடிச்ச சிறுகதையை பற்றி ஆஹ் மேற்பார்வையிட போறேன். இந்த புத்தகத்தை வந்துட்டு நம்ம மலேசிய எழுத்தாளரான தமிழ்மணி சி வடிவேலு அவர்கள் இயற்றியிருக்காரு. இந்த புத்தகத்துல மொத்தமாக பாத்தீங்கன்னா ஆஹ் இருபத்தி இரண்டு கதைகள் இருக்கு, சிறுகதைகள். அதுல இருந்து எனக்கு பிடித்த கதை அத்துமீறல்கள் அப்படி என்ற தலைப்பு கொண்ட கதை. இந்த கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னா, ஒரு இரண்டு மாடி வீடு வந்துட்டு காலியாகவே இருக்கு. ரொம்ப நாளா, ரொம்ப வருஷமாவே காலியாகவே இருக்கு காலியாக இருக்கு. இந்த வீடோட ஓனர் வந்துட்டு ஒரு சீனர். ஆனா அவர் வேற வீடு வாங்கி அங்க இருக்காரு. இந்த ரெண்டு மாடி வீடு வந்துட்டு வாடகைக்கு விடுறதா அவர் வந்துட்டு யோசிச்சு இது பண்ணிருக்காரு. அப்ப ஒரு நாள் ஒருத்தன் வந்துட்டு வாடகைக்கு வந்துட்டு ஆஹ் வட்டி மொத அட்வான்ஸ் பணம், கடை, வீட்டு வாடகை எதுவுமே கொடுக்காம ராத்திரோட ராத்திரியா ஓடி போயிட்டான். அப்ப அந்த வீடு அப்படியே அந்த வீடோட அந்த வீடு வந்துட்டு எப்பவுமே கடனாளங்க வர்றது, ஆஹ் ஏன்னா அந்த ஓடி போனதுதான் கடன் பிரச்சனை இருக்கு. இப்ப கடனாளிகள் வர்றது, அப்படியே அந்த வீடை வந்துட்டு யாரும் பராமரிக்காம அந்த சீனக்காரனும் விட்டுட்டான், ஆஹ் அது போட்டோம் எப்படியோ அப்படின்னு. அப்ப இந்த வீடு வந்துட்டு சும்மா இருக்கவும் அங்க வந்துட்டு சில மாய மாயமான விஷயம்லாம் நடந்துச்சு. என்னன்னா, கதவுகள்லாம் சொந்தமா திறக்கிறது, ஆஹ் படிக்கட்டுகள்லாம் ஆடுறது, அந்த மாதிரி சில மாயமான விஷயங்கள்லாம் நடந்து இருந்துச்சு. அதே சமயத்துல அந்த வீடு ஆஹ் அங்க அந்த சுத்தி அந்த தெருவுல இருக்கிறவங்களோட குப்பை தொட்டியா மாறிடுச்சு. ஏன்னா குப்பை தொட்டி நிறைஞ்சா அங்க அந்த வீட்டுக்குள்ள போய் போடுறது. அப்ப யாருக்குமே வந்துட்டு ஒரு பொறுப்பே இல்லை. ஆஹ் அந்த வீட்டுக்குள்ள போய் அவ்வளவு குப்பைகளை போட்டு அந்த வீட்டை ஒரு குப்பை குளமா ஆக்கி வச்சுட்டாங்க. இந்த ஆஹ் சுகாதாரத்துறை ஆஹ் அவங்களாம் இந்த வீட்டு நம்ம குப்பை ஆளுவாங்கள அவங்களாம் வந்துட்டு ஆஹ் வீட்டுக்கு வந்தாலும் அந்த வீட்டுல எவ்வளவு குப்பை இருந்தாலும் கண்டுட்டும் கண்டுக்காத மாதிரி போவாங்க. ஏன்னா ஆஹ் அவங்களோட வேலை இல்லையா அது அப்படின்னு அந்த ஒரு மனப்பான்மை இல்லை, இந்த வீடு நம்ம சுத்தம் பண்ணோம் அப்படின்னு. இவங்க வந்துட்டு என்னன்னா, இப்ப சொந்தம் உதாரணத்திற்கு என் வீட்டு குப்பை தொட்டி எடுத்துட்டு குப்பை வண்டியில போட்டு என் வீடு வந்து வைக்கிறதே அவங்களுக்குலாம் கஷ்டம். அப்ப இதை இன்னும் செய்யறதுக்கு எப்படி இருக்கும், அந்த மாதிரிதான் இந்த கான்செப்ட். அப்ப அந்த அந்த தெருக்காரங்களும் எல்லாம் சொல்லி சொல்லி பார்த்தாங்க, யாரும் கேட்கல. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்துட்டு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்துட்டு ஆஹ் எப்போதுமே அந்த தெருவுல வாக்கிங் போயிட்டு காடியில வேலை முடிஞ்சு வரும்போது அந்த வேலையில தான் போவாரு. அப்ப அவர் பார்த்துட்டு அவருக்கு ஒரே கோவம், என்னங்க இப்படிலாம் பண்றீங்கன்ட்டு. அப்ப ஒரு நாள் வந்துட்டு அவரு பார்த்துக்கிட்டு இருக்கும் போது ஒரு ஒரு அந்த அந்த பங்களோ அந்த இரட்டை மாடி வீடோட பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க வந்துட்டு குப்பை வீச போனாங்க அந்த வீட்டுல. அப்ப இவர் பார்த்துட்டு என்னங்க ஏன் இப்படி பண்றீங்கன்னு. அதுக்கு அந்த லேடி என்ன செஞ்சுட்டாங்க, நீங்க என்ன அவ்வளவு பெரிய ஆளா, அதை கேட்கறதுக்கு நீங்க யாரு அப்படின்னு பட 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 படன்னு கத்தி வீட்டு கதுவை டமால் அடிச்சுட்டாங்க. இது நடக்கும்னு அவருக்கு தெரியும். இருந்தாலும் அவருக்கு ஒரு வருத்தம், ஏன் நம்ம மனிதர்கள்லாம் எப்படி இருக்காங்க, இந்த மாதிரினா அடுத்த சமுதாயம் எப்படி இருக்கும் அப்படின்னு அவருக்கு ஒரு நல்ல மனப்பான்மை இருந்தது. அப்ப இப்படியே போயிட்டு இருந்தது. அண்ட் then அந்த அந்த தெருவோட ஒரு மீட்டிங் நடந்துச்சு. அந்த மாசத்துக்குலாம் மீட்டிங் நடக்கலாம், அந்த மாதிரி ஒரு மீட்டிங் நடந்துச்சு. அப்ப அந்த தெருவோட தலைவர் கம்போ கித்துவ கம்போ ரஹீம் அவரு வந்துட்டு இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு காண்போம் அப்படின்னு அடுத்த கூட்டத்துல பேசலாம் அப்படின்னு அவரும் கொஞ்சம் தாமதமாக்கிட்டாரு. அந்த விஷயம் நடந்து முடிஞ்சோடனே அந்த தாமல ரெண்டு பேருக்கு வந்துட்டு டெங்கி, ஏன்னா தான் அங்க குப்பை கூலங்கள்லாம் இருக்குல்ல. ஸோ அப்ப இவ்வளோ டெங்கியா இருக்கும் போது ரெண்டு பேருக்கு அட்டாக் ஆயிடுச்சு. அண்ட் then ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. அந்த டெங்கி பட்டவங்க வந்துட்டு பதினெட்டு வயசு சீன பையன் ஒருத்தன், அண்ட் then bus கீழே அங்க ஓட்டுற பரமசிவம், இவரை இந்த பஸ் ஓட்டுற பரமசிவம் பார்க்க ரஹீமும் அவங்களோட ஒய்ஃபும் போனாங்க. ஆனா அங்க போயிருந்தா அந்த அவங்களுக்கே தெரியும், அந்த குப்பை பக்கத்துல குப்பை போடுவாங்களே அது ரஹீமோட ஒய்ஃப் அப்படின்ட்டு. அப்ப அந்த பரமசிவம் சொல்றாரு, ஏன் இப்படி எல்லாரும் இப்படி இருக்காங்க, ஒரு பொறுப்பே இல்லை அப்படின்னு. அப்ப அவங்க கண்டுகிட்டும் கண்டுக்காத மாதிரி இருக்காங்க அந்த ஒய்ஃப். அப்புறம் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அண்ட் then நம் அந்த அந்த தெருவை வந்துட்டு டெங்கி தெரு அப்படின்னு யாரு சுகாதார இலாக்காவினர் வந்துட்டு அந்த அந்த தாமான் வந்துட்டு டெங்கி இருக்கிற தாமான் அபாயம் அப்படின்னு வச்சுட்டாங்க. அப்ப அந்த ரஹீம் வந்துட்டு அன்னைக்கு மாலை வந்துட்டு போய் பேசிட்டு இருந்தாரு, கோத்தவங்களை பண்ணணும் அப்படின்னு ஒரு சலிப்பு தன்மை அவருக்கு அந்த இது இல்லை. அப்ப அந்த நான் சொன்னேன்ல அந்த வாக்கிங் எல்லாம் போயிட்டு இருப்பாரு அப்படின்னு. அப்ப அவரும் வந்துட்டு இதான் பார்த்தாரு, என்ன இவரு ஒரு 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 தலைமைத்துவமே இல்லை அப்படின்ட்டு விட்டுட்டாரு அவரும். அப்ப வாக்கிங் போறதும் இல்லை, காடியில அங்க போறதும் இல்லை கொஞ்ச நாள். அதுக்கப்புறம் ஆஹ் இந்த இவர் இருக்காருல்ல, அந்த வாக்கிங் போனான்னு சொன்னார், அவர் வந்துட்டு ஆசிரியர் தனபாலனை பார்க்க போவாரு. அவர் வந்துட்டு ஒரு தலைமை ஆசிரியர். ஆஹ் அவர் வந்துட்டு அந்த வாக்கிங் போறல அவர் வந்துட்டு ஆஹ் ஒரு பையனுக்கு அவரோட பிறப்பு அட்டை, அதாவது அந்த பர்த் சர்டிபிகேட் காணா போச்சுன்னு பள்ளியில சேர்க்கறத பத்தி போய் பேச போவாரு திரு தனபாலன் கிட்ட. அப்படியே இந்த வீட்டை பத்தியும் சுகாதாரத்தை பத்தியும் பேசி கொண்டு இருப்பாரு. அப்பதான் அந்த தனபாலன் ஒண்ணு சொல்லுவாரு, அதை கேட்டு அவருக்கு உடனே ஆச்சரியம். அந்த வாக்கிங் போற அவருக்கு ரொம்ப ஆச்சரியம். உடனே அந்த வீட்டுக்கு போய் பார்த்தா அவ்வளவு சுத்தமா இருக்கும் அந்த வீடு, சாட் அடிச்சு கேட்லாம் செஞ்சு குப்பையெல்லாம் வீசி எல்லாம் சுத்த சுகாதாரமா இருக்கும். அப்ப அவங்க அந்த அங்க இருந்து குழந்தைங்களோட சத்தமும் கேட்டுச்சு. அப்ப இவர் போய் பார்த்திருக்காருல, உள்ளே போய் பார்த்தா இந்தோனேஷியா தம்பதிகள் இருந்திருக்காங்க. அப்ப இவர் கேட்டாரு, இங்க குடிக்கு இருக்கீங்களா, வாடகைக்கு இருக்கீங்களா, என்ன என்ன? அப்ப அந்த குடி அந்த தம்பதி என்ன சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நாங்க வாடகைக்கும் இல்ல எதுக்கும் இல்ல, ஆஹ் நாங்க இந்த வீடு ரொம்ப காலியா இருந்ததை பார்த்தோம், அதை சுத்தம் செஞ்சு நாங்களே வந்து குடியிருக்கிறோம் அப்படின்ட்டு சொல்லிட்டாரு. அப்ப இந்த வாக்கிங் போறாருல, அவருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா ஒரு வாடகையும் கட்டாம இப்படி இருக்க முடியுமா அப்படின்ட்டு. அப்ப அந்த சீனர், இந்த வீட்டோட உண்மையான ஓனர் போய் பார்த்தப்பதான் அவர் சொன்னாரு, இல்லைங்க அவங்களே அந்த வீட்டை சுத்தம் பண்ணி இது பண்ணியிருக்காங்க, அப்ப அவங்களே இருக்கட்டும், வாடகையில ஒண்ணு வேண்டாம், அந்த வீட்டை சுத்தமாவே வ- வச்சுக்கிட்டா போதும். அப்ப பாருங்க, சுத்தம் சுகம் மட்டும் தரல, எல்லாத்தையும் தருது. ஏன்னா அந்த வீடை வேற யாராச்சும் சுத்தம் பண்ணி வச்சிருந்தா அது அவங்க இருந்திருக்கலாம். ஆ- ஆனா இந்த இந்தோனேஷியாவுக்கு வந்து இந்தோனேஷியா தம்பதிகளுக்கு வந்த வாழவை பாருங்க, ஜஸ்ட் சுத்தம் பண்ணி கொஞ்சம் பெயிண்ட்லாம் அடிச்சிருக்காங்க, அதுக்காக அந்த வீடு அவங்க ஃப்ரீயாவே இருக்கலாம். அப்ப இதுதான் கடவுள் பாத்துக்கிட்டு தான் இருக்காரு எல்லாத்தையும். ஏ, நம்மளுக்கு நடக்க வேண்டிய நேரத்துல கண்டிப்பா நடக்கும். ஆஹ் இதுதான் இந்த கதையோட மேற்பார்வை. நன்றி.